போன வீடியோவில் யுக்ரைன் வந்து தடாலடியாக ரஷ்யா மேலே ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருக்கு. அதை பற்றின விவரங்களெல்லாம் பார்த்தோம். இப்போ அதனுடைய ஃபர்தராக இன்னும் சில விஷயங்கள் கிடைச்சிருக்கு, அதை பார்க்கலாம். என்னன்னா, ரஷ்யா வந்து யுக்ரைன் மேலே படு பயங்கரமான தாக்குதல் நடத்தி ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட யுக்ரைனுடைய தலைநகரான கீவ் ஒரு குறைந்த அளவு தூரத்துக்கு அளவுக்கு வந்துட்டாங்க. கீவை பிடிச்சிருவாங்க அப்படின்னு நம்பப்பட்டது. அப்போ யுக்ரைனும் சரி மற்ற யூரோப்பிய நாடுகள் எல்லாமே கொஞ்சம் கதி கலங்கிட்டாங்க. ஐயோ, தலைநகரத்தை பிடிச்சிட்டாங்கன்னா அப்புறம் யுக்ரைன் ஒழிஞ்சுது அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி, இனிமே ஒன்றும் செய்ய முடியாதுங்கிற ஒரு லெவலில் வந்தாங்க. அதனால என்ன ஆச்சு அப்படின்னா, இமீடியட்டாக ரஷ்யாவை கூப்பிட்டு செர்ஜி லெவரோவ் அதுக்கப்புறம் putin அவங்க எல்லார்ட்டையும் பேச்சுவார்த்தை நடத்தி தற்காலிகமாக இந்த போரை நிறுத்துங்க, சீஸ்ஃபயர் கொண்டு வாங்க. அந்த டயத்துல தான் ட்ரம்ப்பும் கொஞ்சம் அதிகமாக பங்கெடுத்தார். நான் இதோ ரஷ்யா putin கிட்ட பேசினேன், 2 மணி நேரம் பேசியிருக்கேன், 3 மணி நேரம் பேசியிருக்கேன், அவர் உடனே சரின்னு சொல்லிட்டாரு, இன்னும் முடிஞ்சு போச்சு, போர் நிறுத்தியாச்சு. இதை வந்து மூன்றாம் உலக போரா பல பேர் சொல்லிட்டு இருந்தாங்க, அணு ஆயுத போரா சில பேர் பேசிக்கிட்டு இருந்தாங்க, அது எல்லாமே நான் தடுத்து நிறுத்திட்டேன் என்னுடைய திறமையினால அப்படின்லாம் அவர் பேச ஆரம்பிச்சார். அதெல்லாம் யாருக்குமே பிடிக்கல. அமெரிக்காவில் இருக்கிறவங்களுக்கே பல பேருக்கு பிடிக்கல, அப்புறம் யூரோப்ல இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கல, அது யூகேக்கு இன்னும் பிடிக்கல. புட்டினுக்கு வந்து நீ என்ன பேசுறது, இந்த நிறுத்துறது, நான் என்ன கேட்கறதுங்கிற மாதிரி அவர் பிஹேவ் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ சீஸ் ஃபயர். இதுக்கு நடுவில் யுக்ரைன் அதிபர் zelensky வந்து putin கிட்டையும் அமெரிக்க அதிபர் trump கிட்டையும் என்ன கோரிக்கை வச்சாருன்னா, 90 நாள் எனக்கு சீஸ் ஃபயர் வேணும், அதுக்கப்புறமா தான் நான் பேச்சுவார்த்தைக்கே வருவேன் அப்படின்னு சொன்னார். அப்போ வந்து trump கொஞ்சம் கடுமையாகவே சாடிட்டு என்ன பண்ணிட்டாரு, நான் putin கிட்ட பேசிட்டேன், மரியாதையாக சீக்கிரமா எவ்வளோ சீக்கிரமா வந்து பேச்சுவார்த்தை நடத்த முடியுமோ, அமைதிக்கான பேச்சுவார்த்தை நடத்த முடியுமோ அதை உடனே நீங்க செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு 2ஆம் தேதி ஜூன் 2025 டர்க்கியில இருக்கக்கூடிய இஸ்தாம்புல் அப்படிங்கிற நகரத்துல ஒரு யுக்ரைன் குழுவும் ரஷ்ய குழுவும் பேச்சுவார்த்தைக்கு, அமைதிக்கான பேச்சுவார்த்தைக்கு எல்லா ஏற்பாடும் செஞ்சிருந்தாங்க. இந்த ஒரு சின்ன கேப் கிடைச்சதுல அதுல என்ன பண்ணிட்டாங்கன்னா, திடீர்னு அதை நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டாங்க யூரோப்பு மற்றும் குறிப்பாக வந்து அவங்க எதை சொல்றாங்கன்னா இங்கிலாந்து, ஜெர்மனி, அப்புறம் பிரான்ஸ், இவங்க அதை குறிப்பாக யூஸ் பண்ணிக்கிட்டு யுக்ரைனுக்கு பலவிதமான ஆயுதங்கள், அதாவது ட்ரோன்ஸு, அப்புறம் கொஞ்சம் மிசைல்ஸு இதெல்லாம் கொடுத்து பலப்படுத்திட்டு, அதை தவிர வந்து ஆள் பலத்தையும் கொஞ்சம் கூட்டியிருக்காங்க. என்ன கவனிக்கணும் அப்படின்னா, இதுவரைக்கும் யுக்ரைன் தரப்புல அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது 5 லட்சம் மக்கள் இறந்து போயிருக்காங்க இந்த போர்னால. அதே மாதிரி ரஷ்யாவினுடைய சைட்ல பாத்தீங்கன்னா 2 லட்சம் பேர் இறந்திருக்காங்க. நான் சொல்றது ராணுவ வீரர்கள் மற்றும் பொதுமக்கள் எல்லாருமே சேர்த்து சொல்றேன் நான். இது வந்து அபிஷியல் ஃபிகர்.
அன்அஃபிஷியலாக கண்டிப்பாக இதை விட இன்னொரு 50% அதிகமாகத்தான் இருக்கும். ஒரு மில்லியனை கிராஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இது மாதிரி எல்லாருமே சொல்கிறாங்க 10 லட்சம் பேருக்கு மேலே இறந்துருப்பாங்க அப்படின்னு. 2.5 வருஷம் 3 வருஷமாக போர் நடந்துக்கிட்டு இருக்கு. சரி, இது ஒரு பக்கம். இதுக்கு நடுவில் இந்த மாதிரி யுக்ரைனுக்கு வந்து கொடுத்துட்டாங்க, யுக்ரைனை தூண்டி விட்டுட்டாங்க, ஜெலன்ஸ்கியையும் தூண்டி விட்டுட்டாங்க. அவர் வந்து வெறி பிடிச்சி அலையிறாரு. பேச்சுவார்த்தை நடத்தி ஒழுங்கா மரியாதையா, இல்லைப்பா நான் இனிமேல் போரிட மாட்டேன், என் நாட்டு மக்கள் நலன் தான் முக்கியம், அதே மாதிரி ரஷ்யாவும் என்னை விட பவர்ஃபுல் கண்ட்ரிங்கிறத புரிஞ்சுக்கணும், உங்களுடைய தயவு இல்லைன்னா என்னால் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு இது அவர் ஆக்சுவலாக ட்ரம்ப்புக்கிட்டே கேட்டார். இந்த $500 பில்லியன் வந்து ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. யுக்ரைனுடைய நேச்சுரல் ரிசோர்சஸ் எல்லாம் 500 பில்லியனுக்கு பொறுமானம் உள்ள பொருளை எனக்கு கொடுத்துடணும், மினரல்ஸ், ஆயில் எல்லாமே. அப்போ வந்து zelensky கேட்டார், எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பணம் உதவி கொடுங்க, இன்னும் கொஞ்சம் நிறைய ஆயுதங்கள்லாம் கொடுங்க. இப்போ கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அவர் ட்ரம்ப் முடியாதுன்னு சொன்னார் அப்போ. ஆனால் எப்பவுமே வந்து இந்த ஆர்ம்ஸ் லாபி வந்து தன்னுடைய பொருட்களை விற்கிறதுக்கான குறிய அதே தலையாய குறிக்கோளாக வச்சிருந்ததுனால இந்த zelensky அந்த வலையில மாட்டிக்கிட்டு அதுலேருந்து வெளியே வரமாட்டேங்கிறார். ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன் வாங்கணும் அப்படின்னா பணம் வேணும். அந்த பணத்தை எல்லாருமே சுருட்டுவாங்க. அந்த சைக்கிள் அந்த அந்த குரூப்ல இருக்கிற எல்லாருக்குமே அந்த பணம் போய் சேரும். அந்த மாதிரி ஒரு சூப்பர் ஆயுதங்களும் வந்தாச்சு, ஆள்களும் வந்தாச்சு, தாக்குதலும் 1ஆம் தேதி இரவு நடத்திட்டாங்க யுக்ரைன் வந்து ரஷ்யா மேல. உடனே zelensky வந்து டெலிவிஷன்ல பேட்டிலாம் கொடுத்தார். அட்ரஸ் பேட்டியில் அவரே தன்னிலை விளக்கம் மாதிரி கொடுத்தார். 41 பாம்பர்ஸ், அதுவும் அணு ஆயுதத்தை தாங்கி செல்லக்கூடிய விமானங்களை ரஷ்யாவினுடைய 41 இதை பெலாயா அப்படிங்கிற இடத்துல, அப்புறம் இன்னும் 2-3 இடம்லாம் எல்லா இடத்துலையும் நாங்கள் அடிச்சு நொறுக்கிட்டோம், மிக திறமையாக நாங்கள் செயல்பட்டிருக்கோம். இது வந்து எப்படி பாகிஸ்தான் வந்து இந்தியா மேலே 6 ரஃபேல் விமானத்தை அடிச்சு நொறுக்கிட்டோம்னு சொல்ற மாதிரி தான் இது. அந்த சர்ச்சை ஓடிக்கிட்டு இருக்கு. அதை பற்றி நான் உண்மையான தகவல்களை தேடி கொஞ்சம் வச்சிருக்கேன். அதை பற்றி வீடியோ போடுறேன், நான் அதை உங்களோட ஷேர் பண்ணுறேன். அதாவது சில போர்னால ஏற்படக்கூடிய சில நஷ்டங்கள் இந்தியாவுக்கு ஏற்பட்டிருக்கு. ஆனால் பாகிஸ்தான் சொல்ற அளவுக்கு கிடையாது. அதுல ஒரு 10% கூட இருக்காது அப்படிங்கிறது தான் நான் படித்த தகவல்கள். அதை நான் உங்க கூட ஷேர் பண்ணேன். சரி, இப்போ வந்து இவர் 41 விமானம் சொன்னார்ல, எதே எக்ஸாக்டா பாகிஸ்தான் மாதிரி இவரும் அதே மாதிரி பேசினாரு, அப்படியே பெருமையா பேசிட்டு இருந்தாரு. ஆனா ரஷ்யா என்ன சொல்லுது அப்படின்னா 8 விமானங்கள் அடி வாங்கிடுச்சு, இல்லைன்னு சொல்லலை, அது முழுமையாக அடித்து நொறுக்கப்பட்டிருக்கு இந்த ட்ரோன்ஸ். இதனால இது என்ன வேடிக்கைன்னா, அந்த ஒவ்வொரு ட்ரோன்ஸும் அதனுடைய விலை வந்து கிட்டத்தட்ட $450-60 தான். அது வெடிபொருளை எடுத்து செல்லக்கூடிய ஓகே, எங்களுடைய FPV, அது ஃபர்ஸ்ட் பர்சன் வியூ அப்படிங்கிறது காமிகேசி அப்படின்னு சொல்லுவாங்க. காமிகாசி காமிகேசி என்னவோ அந்த பேரில் அழைக்கக்கூடிய ஒரு அந்த விதமான ட்ரோன்ஸ் $450லேருந்து $470 தான் ஒரு, ஆனால் $1 மில்லியன் ஒர்த்து. அவ்வளோ பெரிய விமானத்தை அடித்து நொறுக்கிட்டாங்க. இவ்வளோ சின்ன பொருளை வச்சு நாங்கள் அவ்வளோ பெரிய பொருளை அடித்து நொறுக்கிட்டோம், மிகப்பெரிய சேதம். சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, zelensky என்ன சொல்றாங்க, $7 பில்லியன் நாங்கள் நஷ்டத்தை ஏற்படுத்திட்டோன்னு. சில பேர் சொல்றாங்க இல்லை அது கிட்டத்தட்ட ஒரு $2 பில்லியன் ஒர்த்து தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரியும் பேச்செல்லாம் அடிபட்டு இருக்கு. என்ன ஏதுங்கிறது பின்னாடி தெரிய வரும். எப்பவுமே வந்து பாதிக்கப்பட்டவங்களும் சரி உடனே ஒத்துக்க மாட்டாங்க. எப்படி பாகிஸ்தான் எங்க ஒத்துக்கிட்டு தான் முதல்ல, அதுக்கப்புறமா இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமா வந்துக்கிட்டே இருக்கு நியூஸ், வெளியே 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 வந்துக்கிட்டே இருக்குது. சரி, இது ஒரு பக்கம் இருக்குங்களா. அடுத்ததாக நம்ம பார்த்தோம்னா எந்தெந்த மாதிரி முன்னெடுப்புகள்லாம் வந்திருக்குன்றதை பார்த்தலாம். ஸோ இந்த ஆர்ம்ஸ் லாபி தூண்டுதல்னால இந்த மாதிரி ஒரு அட்டாக் பண்ணியிருக்காங்க. வந்து செர்ஜி லெவரோ மார்க் ரூபியோ ஃபோன் பண்ணி கூப்பிட்டு பேசியிருக்காரு, கடுமையான எச்சரிக்கை கொடுத்துருக்காரு. இதனுடைய பின் விளைவுகள் வந்து யுக்ரைன் மிகப்பெரிய பின்விளைவுகளை சந்திக்க வேண்டி வரும், நாங்கள் சும்மா விடமாட்டோம், இது வந்து 2ஆம் தேதி பேச்சுவார்த்தையெல்லாம் நடக்கும்னு சொல்லி பலவிதமான அஷூரன்ஸை யூரோப்பும் சரி அமெரிக்காவும் சரி கொடுத்ததுனால தான் putin வந்து சீஸ்ஃபயருக்கு ஒத்துக்கிட்டாரு. நீங்க அந்த கொடுத்த எந்த வாக்குறுதியுமே நீங்க வந்து காப்பாத்தல, அதுக்கு பதிலா எங்களை வந்து ஏமாற்றிட்டீங்க, சீட்டிங் பண்ணிட்டீங்க. இதுக்கு சரியான பதிலடி கொடுக்காம நாங்க விட மாட்டோம். நாங்க வந்து அமைதியா தான் இருந்தோம், பேச்சுவார்த்தைக்கு தயாராகவும் இருந்தோம். ஆனா நீங்க கொடுத்த எந்த வாக்குறுதியுமே நீங்க நம்பல, எல்லாமே பொய்யான வாக்குறுதி, எங்களை ஏமாத்திட்டீங்க, நாங்க விடமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு புட்டினும் சரி லவரோவும் சொல்லியிருக்காரு இந்த மாதிரி. அப்படி இதுல பின்புலத்துல என்ன இருக்கு பாத்தீங்கன்னா, ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க, அக்சியோஸ் அப்படின்னு ஒரு பத்திரிகை இருக்கு. அவங்க முதல்ல என்ன சொன்னாங்கன்னா, Trump was kept in loop அப்படின்னு பதிவிட்டாங்க. அதாவது zelensky trump கிட்ட சொல்லிட்டாரு, நான் இந்த மாதிரி இந்த ட்ரோனை வச்சு ரஷ்யா மேல தாக்குதல் செய்ய போறேன். அதுக்கப்புறம் சில மணி நேரத்திலேயே அந்த அக்சியோஸை என்ன பண்ணிட்டாங்க, இல்ல இல்ல அது தவறான செய்தி, trump வந்து இந்த விஷயம் தெரியாது, zelensky அதை பத்தி சொல்லலை அப்படின்னு திரிச்சு மாத்தி எழுதிட்டாங்க அதை உடனே. இதுக்கு பின்னாடி சில எப்படி இதை பாக்குறாங்க, இல்ல நமக்குமே அது எப்படி புரிய வருது அப்படின்னா, இங்கிலாந்து, பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி அமெரிக்காவை மீண்டும் இந்த யுக்ரைன் ரஷ்யா போர் உள்ள இழுக்கணுங்கிறதுக்காக ஒரு தகாத செயல், ஒரு அதாவது பெரிய அளவிலான ஒரு செயலை செஞ்சிருக்காங்க. ஏன்னா இந்த தாக்குதலை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சரித்திரத்துல ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த தாக்குதல் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதான் வந்து எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, இது ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் இது ஒரு 1941 ஏற்பட்ட பேர்ல் ஹார்பர் அட்டாக் மாதிரி தான், ஜப்பான் செஞ்ச மாதிரி தான். இதுக்கு பதிலடி மிக கடுமையாக இருக்கும். ஜப்பான் மேல எப்படி வந்து அமெரிக்கா கடுமையான தாக்குதல் வந்து அணு ஆயுத தாக்குதல் நடத்துதோ அதை மாதிரி இதுவும் வரக்கூடும் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதுதான் எதிர்பார்க்குறாங்க. ஆக மொத்தம் இது பின்புலத்துல பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் வந்து நான் இனிமே யுக்ரைனுக்கு பணம் கொடுக்க மாட்டேன், ஆயுதமும் கொடுக்க மாட்டேன், ஏற்கனவே கொடுத்ததுக்கு அவர் வந்து திருப்பி எனக்கு கடன் கொடுக்கணும், திருப்பி கொடுக்கணும், அது ஒண்ணுமே செய்யலை அப்படின்ட்டு தான் இந்த அக்ரிமெண்ட்டை போட்டார், நேச்சுரல் ரிசோர்ஸை எடுத்துக்கிறது. அதனால ட்ரம்ப்பை திருப்பி உள்ள கொண்டு வந்து எப்படியாவது இதை நடத்தியே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக முன்னெடுக்கப்பட்ட ஒரு தாக்குதலாக படுகிறது. எல்லாருக்குமே படுகிறது, நமக்கும் சரி. ஏன்னா ட்ரம்ப் உள்ள வந்தா தான் அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணிருக்காரு, ட்ரம்ப்பும் தன்னுடைய எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு போட்டிருந்தாரு. ரஷ்யா வந்து பேச்சுவார்த்தைக்கு வராம திருப்பியும் யுக்ரைன் மேல தாக்குதல் நடத்தினால் மிகப்பெரிய பின் விளைவுகளை ரஷ்யா சந்திக்க வேண்டும், it be very very dangerous to Russia அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருந்தார். எக்ஸ் தளத்துல இல்ல, அவருடைய ட்ரூ சோஷியல்னு ஒரு இது இருக்கு இல்லையா, அதுல போட்டிருந்தாரு அவர். அதைத்தான் அவர் யூஸ் பண்ணுவார், அதுல போட்டிருந்தாரு. அப்பயே அதை வார்னிங் மாதிரி பல பேர் பார்த்தாங்க. ஆனா புட்டின் அதை கண்டுக்காம விட்டுட்டாரு, அவருடைய அஜாக்கிரதை அப்படின்றதான் நமக்கு தெரிய வருது அப்படின்றது. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சில பேர், அதாவது இந்த டிஃபென்ஸ் வல்லுநர்கள் வந்து கண்டிப்பாக நேட்டோ மற்றும் பென்டகன்றது வந்து அமெரிக்காவினுடைய டிஃபென்ஸ் ஹெட் குவார்டர்ஸ், இந்த இரண்டு பேருக்கும் தெரியாம இந்த தாக்குதல் நடப்பதற்கான வாய்ப்பே இல்லை, கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இதுக்கு பின்புலத்துல ஏதோ மிகப்பெரிய ஒரு சதி திட்டம் நடந்துகிட்டு இருக்கு, அது என்னங்கிறது நாளடைவுல கண்டிப்பா தெரிய வரும். ரஷ்யா எந்த மாதிரி எதிர்த்தாக்குதல்களை, ரிட்டாலியேஷன் சொல்றது, முன்னெடுக்க போறாங்கன்னு இப்ப வரைக்கும் ஒன்றும் நடக்கல. இனிமே என்ன வரப்போகுது என்னங்கிறத ஜென்ரலா வந்து இரவுல தான் இந்த தாக்குதல்கள் நடக்கும். ஏன்னா அப்பதான் வந்து பொதுமக்கள் நடமாட்டம் கம்மியா இருக்கும், பொதுமக்களுடைய சேதமும் கம்மியா இருக்கும் அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்புனால அது மாதிரி செய்வாங்க அப்படின்னு. இன்னைக்கு தேதிக்கு ரஷ்யாவுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கிறது எனக்கு படுது. ஒன்று வந்து ரஷ்யா வந்து என்ன பண்ணுனா ஒரு 20% யுக்ரைனுடைய நிலத்தை பிடிச்சி வச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க. கிரீமியாவை தவிர டான்ஸ்டாக் அந்த மாதிரி பல இடங்கள்லாம் அதை எல்லாத்தையுமே அநேகமா விட்டு கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு வரும். ஏன்னா கிரீமியா வந்து அவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் போர்ட், அதை கொடுக்க மாட்டாங்க. மற்ற இடத்த அநேகமா விட்டு கொடுத்துருவாங்க அப்படின்னு விட்டு கொடுக்கலாம், கொடுத்து இதுல இருந்து வெளியே வரத்துக்கான ஒரு வாய்ப்பு. சரி, அடுத்ததா என்ன பண்ண பார்க்கலாம் அப்படின்னா ஃபுல் யுக்ரைனுமே ரஷ்யா எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. இப்ப ரெண்டாவது தான் சாத்தியக்கூறு அதிகமா இருக்குன்னு பல டிஃபென்ஸ் வல்லுநர்கள் சொல்றாங்க. இதுக்கு நடுவுல 34% ஏர்ஃபோர்ஸினுடைய அந்த பாமர் அதை நாங்க அடிச்சு ஒழிச்சிட்டோம், இனிமே அதை ரஷ்யா திருப்பி கட்டுமானம் செஞ்சு முன்னெடுத்து கொண்டு வர்றது அப்படிங்கிறது வந்து பல வருஷங்கள் ஆகும். அதுக்குள்ள ரஷ்யாவினுடைய சக்தியை நாங்கள் குறைச்சிட்டோம் அப்படின்னு zelensky ரொம்ப பெருமையாக வேற சொல்லிக்கிட்டே இருக்காரு. இது எந்த அளவுக்கு முன்னெடுக்க போறாங்க, எப்படிலாம் அதாவது இந்த ஃபோல்ட் அவுட் ஆகுது அப்படின்னாங்களே, எப்படி பின்னாடி வரப்போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அப்டேட் பண்றவங்க கூட. ஸோ உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.